திண்டுக்கல்லில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் உருக்கமாக பேசியதை கேட்டு மேடையில் அமர்ந்திருந்த முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கண்கலங்கி கண்ணீர் விட்ட சம்பவம் தொண்டர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் களம் விறுவிறுப்பாக உள்ளது. தங்கள் மனுக்களை தாக்கல் செய்வதில் வேட்பாளர்கள் மும்முரம் காட்டி வருகின்றனர். மறுபுறம் அரசியல் கட்சிகள் வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை நடத்தி பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகின்றன. அப்படி திண்டுக்கல்லில் நடைபெற்ற அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். திண்டுக்கல்லில் அதிமுக கூட்டணியில் உள்ள எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் முகமது முபாரக் என்பவர் வேட்பாளராக களம் காண்கிறார். அவரை அறிமுகப்படுத்தும் கூட்டம் நடைபெற்றது. அதில் வேட்பாளர் முகமது முபாரக் ஆவேசமாக பேசி கைத்தட்டல்களை அள்ளினார். இடையில் முன்னாள் அமைச்சர்களை சுட்டிக்காட்டி இவர்களெல்லாம் எனக்கு அப்பா மாதிரி என்றார். தாய் தந்தையை இழந்து வாடும் தனக்கு திண்டுக்கல் சீனிவாசன் தந்தை போல இருந்து வழிநடத்தி செல்கிறார் என்று பேசினார். இதை கேட்டு உருகிய திண்டுக்கல் சீனிவாசன் மேடையிலேயே கண் கலங்கி கண்ணீர் சிந்தினார். இதை கண்ட அதிமுக தொண்டர்களும் நெகிழ்ந்து போனார்கள்.
காலையிலே போன் பண்ணும் பொழுது கூட அப்பா சொல்லி காட்டினார், நீ என்னுடைய பிள்ளைய மாதிரி உங்களை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். ஆயிரக்கணக்கான அப்பாக்கள், ஆயிரக்கணக்கான அம்மாக்கள், லட்சக்கணக்கான சகோதரர்கள், லட்சக்கணக்கான சகோதரிகள், லட்சக்கணக்கான மாமன்மார்கள், லட்சக்கணக்கான மாமிமார்கள், லட்சக்கணக்கான கோடான கோடிக்கணக்கான சித்தப்பா சித்திப்பார்களை கொண்டிருக்கிற திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதை நான் பெருமையாக கருதுகிறேன், லட்சியமாக கருதுகிறேன். இங்கே கிடைக்கிற வெற்றி என்பது வரலாற்று வெற்றியாக நான் கருதுகிறேன்.